வணக்கம். முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம கவிஞர் புவியரசு அவர்கள் எழுதிய பொத்தி பொத்தி என்ற கவிதைக்கான பொருளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த கவிதை எதற்காக அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, இன்னும் இளைஞர்கள் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு துன்பங்களை தெரிஞ்சுக்காமல் இருக்காங்க. எத்தனையோ மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கிறது. அதை உணர்ந்து கொள்ளாமல் அந்த இளைஞர்கள் இருக்கிறார்கள். அந்த சமூகம் அதை அவர்களுக்கு காட்ட தவறிவிட்டது. அப்போது இளைஞர்கள் இனியாவது அதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோட அந்த ஒரு ஒரு ஏளனமாக சொல்லக்கூடிய வகையில் நம்ம சொல்லுவோம் இல்லையா, இலக்காரமாக அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்போ அது மாதிரியான ஒரு அமைப்போடு எழுதப்பட்ட ஒரு கவிதை தான் பொத்தி பொத்தி அப்படிங்கிற கவிதை. இப்போ நாம் கவிதைக்குள்ளே போகலாம். நீ எதையாவது கண்டு அரண்டு சித்தார்த்தனை போல் ஆகிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உன்னை பொத்தி பொத்தி வளர்த்து வந்திருக்கிறது சமூகம். இவருடைய முதல் குற்றச்சாட்டை சமூகத்தின் மேலே தான். அந்த சமூகம் என்ன செஞ்சிருச்சு அப்படின்னா, நீ எதையாவது பார்த்து பயந்துடக்கூடாது. அரண்டு அப்படின்னா பயந்து போகிறது. நீ எதையாவது பார்த்து அரண்டு சித்தார்த்தனை போல் ஆகிவிடக்கூடாது. சித்தார்த்தன் அப்படிங்கிறது புத்தருடைய இயற்பெயர். அப்போது அந்த சித்தார்த்தனாக இருந்தவர் அந்த உலகத்தினுடைய துன்பங்களை பார்த்து தான் அந்த வாழ்க்கையை விட்டுட்டு, தன்னுடைய இல்வாழ்க்கையை விட்டுட்டு துறவியாக போனார். அப்போ நீ அந்த மாதிரி போகி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த சமூகம் உன்னை பொத்தி பொத்தி வளர்த்து வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நீ பொறுப்பை மறந்தாலும் நான் மறக்க முடியுமா? உனக்குன்னு சமூகத்தில் நிறைய பொறுப்புகள் இருக்கு, ஆனால் நீ மறந்துட்ட, ஆனால் என்னால் அப்படி மறக்க முடியாதுன்னு கவிஞர் சொல்றார். அதனால் நீ வெளியில் போகும்போது என்னை அழைத்து போ. அப்போ அந்த இளைஞனை பார்த்து சொல்வதாகவே நாம் எடுத்துக்கலாம். அதனால இளைஞனே, நீ வெளியில போகக்கூடிய அந்த நேரத்துல என்னையும் அழைச்சிக்கிட்டு போ. கண் பொத்தி விளையாட்டு ஆடிக்கொண்டே போகலாம். கண்ணாமூச்சி விளையாட்டு ஆடிக்கிட்டே போகலாம். கண்ணை பொத்திடுறேன், அப்போ அப்போ விளையாடிக்கிட்டே போகலாம். நீ என் கைப்பற்ற நான் உன் கண் பொத்த. அந்த நேரத்தில் நீ என் கையை பிடிச்சிக்கிட்டே வா, நான் என்ன பண்ணுறேன்னா உன்னுடைய கண்ணை பொத்திக்கிறேன். சேரி பக்கம் போகும்போது என்னை மறந்து விடாதே. அந்த சேரி அப்படிங்கிற பகுதி தெரியும், அங்கே ஏழைகள் வாழக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. அப்படி அந்த பகுதிக்கு போகக்கூடிய நேரத்தில் என்னை மறந்துடாத. நான் உன் கண் பொத்த வேண்டும், நீ தாங்க மாட்டாய், உனக்கு இளகிய மனசு என்பது எனக்கு தெரியும். அப்போது அந்த இளைஞனை பார்த்து சொல்கிறாரு, சேரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அந்த ஏழைகள் வாழக்கூடிய இடம், ரொம்ப வறுமையால் உணவில்லாமல் அந்த மக்கள் அங்கே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த பக்கம் போகிறப்ப மட்டும் என்னை கட்டாயம் கூட்டிகிட்டு போ, ஏன்னா நான் உன்னுடைய கண்ணை பொத்தணும், நீ வந்து தாங்க மாட்ட, அங்கே இருக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் பார்த்தீங்கன்னா உன்னால் தாங்கிக்க முடியாது, உனக்கு ரொம்பவுமே இளகிய மனசு என்பது எனக்கு தெரியும். அது ஒன்றும் சங்க காலத்து சேரி என்று, சங்க காலத்தில் இருந்த சேரி மாதிரி கிடையாது. சங்க காலத்தில் சேரி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா புறஞ்சேரி இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய சேரி, புறஞ்சேரி, அப்புறம் பார்ப்பனச்சேரி, இந்த மாதிரிலாம் நிறைய சேரிகள் உண்டு. அப்போது அவங்க தொழில் காரணமாக மக்கள் அந்தந்த பகுதியில் வாழ்வாங்க. இப்போ புறஞ்சேரி அப்படின்னு நமக்கு சிலப்பதிகாரத்தில் கூட ஒரு ஒரு இடம் வருது. அப்போ புறஞ்சேரி அப்படிங்கிறது அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆடு மாடுகள் மேய்க்கக்கூடியவர்கள் வாழக்கூடிய பகுதி அது. அப்போ இந்த மாதிரி அந்த தேவை கருதி வாழ்ந்த இடத்த அப்படி சேரின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய சேரி அப்படி அல்ல. அது வந்து சங்ககாலத்து சேரி மாதிரி கிடையாது. சும்மா நாற்பத்தேழுக்கு பிறகு பிறந்த சேரி சும்மாங்கிறார். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம், அதாவது இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்ததுக்கு பிறகு பிறந்த சேரி தான், அதுக்கப்புறம் உருவானது தான். ஆனால் இன்னமும் அந்த சேரிவாழ் மக்களினுடைய அந்த வா அந்த வாழ்க்கை சிறப்பான ஒரு நிலையை அடையலை. நான் உன் கண் பொத்த, நீ என் கைப்பற்ற வேடிக்கையாய் விளையாடியபடியே கடந்து விடலாம் சீக்கிரம். அப்போ அந்த அந்த சேரி வாழ்க்கையை நீ பார்க்க வேண்டாம். சுதந்திரம் கிடைச்சதுக்கப்புறம் உருவான சேரி தான், சங்க காலத்தில் உருவான சேரி கிடையாது. அதை பார்த்தா உன்னால் தாங்கிக்க முடியாது. உனக்கு இலகிய மனசுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால் வேடிக்கையாக அப்படியே விளையாடிக்கிட்டே கடந்துடலாம். இது எல்லாமே ஒரு எள்ளல் சுவையோட நம்ம நக்கலாக சொல்லுவோம் இல்லையா, அப்படித்தான் சொல்லக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அடுத்து சொல்றாரு பாருங்களேன், தொழிற்சாலை பக்கம் போகும்போது நான் தேவையில்லை, அந்த மாபெரும் கட்டடங்கள் கண்டு வியந்து நாட்டின் வளம் எண்ணி பெருமிதம் கொண்டு நீ கடந்து போகலாம். நம்ம நாட்டில் எல்லா வளங்களும் இருக்கு இல்லையா, அதில் தொழிற்சாலை பெருகி போயிருச்சு. அந்த பக்கம் நீ போவே இல்லையா, அந்த நேரத்தில் உன்னோட நான் தேவையில்லை. அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கட்டடங்கள் இருக்கும். அப்படியே நம்முடைய நாட்டினுடைய வளம் எந்த அளவுக்கு இருக்குது, நம்ம நாடு எவ்வளோ வளமையாக இருக்குது அப்படின்னு நீ பெருமிதமாக சந்தோஷமாக நீ அப்படியே கடந்து போகலாம். ஆனால் அதே தொழிற்சாலை பக்கம் மாலையில் வேலை முடித்து தொழிலாளர் வெளியில் வரும் நேரமாக இருந்தால் மட்டும் என்னை அழைத்து போ. மாலை நேரத்தில் அதே தொழிற்சாலை பக்கம் நீ காலையில் போகையில் பிரச்சனை கிடையாது, நீ பாட்டுக்கு போய் பெருமைப்பட்டுக்கலாம். ஆனால் மாலை நேரத்தில் வேலையை முடிச்சுட்டு அந்த தொழிலாளர்கள் வெளியில் வரக்கூடிய நேரமாக இருந்தால் அப்போ மட்டும் என்னைய அழைச்சிட்டு போ. அவர்களின் அழுக்கு சட்டையும், அந்த தொழிலாளர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களின் அவர்களினுடைய அழுக்கு சட்டையும் பரட்டை தலை, அவங்க போட்டுக்கிற சட்டை அழுக்கா இருக்குது, தலைமுடியெல்லாம் அப்படியே பரட்டையாக கிடக்குது, மெலிந்த உடல், உடம்பெல்லாம் மெலிஞ்சு போயிருக்காங்க, சரியான அந்த ஊட்டச்சத்து இல்லாதனால மெலிஞ்சிருக்கிறாங்க. இருமும் கோலமும், அந்த தொழிற்சாலைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பல்வேறு அந்த மாசுக்கள் இருக்கும் இல்லையா, அந்த குப்பை அந்த மாதிரி எல்லாம் அதெல்லாம் அந்த சுவாசத்தில் பாதிச்சிருக்கும். அப்படி இருமிக்கிட்டே இருப்பாங்க. அந்த கோலம், அந்த காட்சியை கண்டு நீ துடித்து போய்விடுவாய். அப்போ மாலை நேரத்தில் மட்டும் அந்த தொழிற்சாலை பக்கம் நீ போற மாதிரி இருந்தால் என்னை கூட்டிட்டு போ.
ஏன்னா நீ தாங்க மாட்ட. அங்கே தொழிலாளிகள் அழுக்கு சட்டையோடு வருவாங்க, பரட்டத்தலையோடு இருப்பாங்க, மெலிந்த உடலோட இருமிக்கொண்டே இருப்பார்கள். அதை பார்த்து நீ துடித்து போய்விடுவாய். ஏற்கனவே உனக்கு இதயம் பலவீனம், உன்னுடைய இதயம் ரொம்ப பலவீனமாக இருக்குது. இதையெல்லாம் பார்க்கையில உன்னால் அதை தாங்கிக்கவே முடியாது. அதனால் கண் பொத்த என் துணை வேண்டும். அந்த நேரத்தில் நீ இந்த மாதிரி காட்சிகள் எல்லாம் பார்க்க வேண்டாம். அதனால் உன்னுடைய கண்ணை பொத்துறதுக்கு என்னோட துணை வேணும் அப்படின்னு சொல்லி கவிஞர் சொல்றார். அடுத்து சொல்றார் பாருங்களேன், காவல் நிலையம் வழியாக போகும்போது கண் பொத்தி விளையாட்டு அவசியமே இல்லை இல்லையா? நாட்டில் சட்டத்தை ஒழுங்க பாதுகாக்கக்கூடிய இடம்தான் அந்த காவல் நிலையம். அந்த வழியாக நீ போவே இல்லையா? அப்போ கண் பொத்தி விளையாட்டு அவசியமே இல்லை. கண்ணை பொத்தி விளையாட வேண்டிய அவசியம் இல்லை. குரோட்டன்ஸுகள் சூழ்ந்த அந்த சிவப்பு கட்டடம் பார்த்து கொண்டே போகலாம். அங்கே பார்த்தீங்கன்னா குரோட்டன்ஸுகள், அந்த அழகுக்காக வளர்த்தக்கூடிய செடிகள், அதை வச்சுருப்பாங்க. பார்க்கறதுக்கு சிவப்பு கட்டடம் ரொம்ப அழகாக இருக்கும் அந்த காவல் நிலையம் அப்படிங்கிறது. ஆனாலும் அந்த இடத்துல என்னுடைய துணை வேணுங்கிறார். ஆனால் அங்கே கண் பொத்தி விளையாட வேண்டாம், ஆனால் என்னுடைய துணை வேணும். எதுக்காக தெரியுமா? உன் காது பொத்த. அங்கே பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேச்சுக்கள், காதுலேயே கேட்க முடியாத பேச்சுக்கள் அந்த காவல் நிலையத்தில் கேட்கும். அப்போ அந்த நேரத்தில் உன்னுடைய கண்ணை பொத்துறதுக்கு நான் தேவையில்லை. அந்த அந்த காவல் நிலையம் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அப்போ நான் உன் கண்ணை பொத்த வேண்டியதில்லை. ஆனால் அங்கே பேசுகின்ற பேச்சுக்கள் காதில் கேட்க முடியாது. அப்படியாக ரொம்ப மோசமான வார்த்தைகளை நீ கேட்க வேண்டியதாக இருக்கும். அந்த நேரத்தில் என்னுடைய துணை வேண்டும், உன்னுடைய காது பொத்த அப்படிங்கிறார். அடுத்து சொல்றாரு பாருங்க, கோயிலுக்கு போகும்போது மட்டும் என்னை கூப்பிடாதே. வேற எங்கே போகிறப்ப வேணாலும் என்னை கூப்பிடு, ஆனால் கோயிலுக்கு போகும்போது மட்டும் என்னை கூப்பிடாதே. எனக்கும் உனக்கும் நல்ல நட்பு தான் இல்லையா? எனக்கும் உனக்கும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்ம ரெண்டு பேரும் நண்பர்கள் தான். என்றாலும் அவருக்கும் எனக்கும் ஒத்து போவதில்லை. அவர்னா எவர்? கடவுள் இல்லையா? கடவுள் தானே இந்த உலகத்தை படைச்சாரு, மனுஷங்களை படைச்சாரு இல்லையா? எல்லா உயிர்களையும் சரிசமமான ஒரு வாழ்க்கையை வாழ அந்த கடவுள் பண்ணியிருக்கணுமே. ஆனால் கடவுள் அப்படி செய்யலையே. அப்படி இருக்கிறப்போ எப்படி எனக்கு அவர் கூட ஒத்து போகும்? எனக்கு அவருக்கு பொருந்தி போகாது. அதனால எனக்கும் உனக்கும் நல்ல நட்புத்தான் என்றாலும் இருந்தாலும் அவருக்கும் எனக்கும் ஒத்து போவதே இல்லை. இந்த இடத்துல அவர் அப்படின்னு கவிஞர் வந்து கடவுளை குறிக்கிறார். அப்போ அவருக்கும் கடவுளுக்கும் எனக்கும் ஒத்து போவதே இல்லை. மேலும் என் உன் எல்லாவற்றையும் பொத்த என் இரு கைகள் போதா? நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. கண்ணை பொத்தணும், காதை பொத்தணும், சில இடங்களில் வாயை பொத்தணும், இந்த மாதிரி நிறைய இருக்குது. எல்லா இடங்கள்லையும் எல்லாத்தையும் பொத்துறதுக்கு எங்கிட்ட ரெண்டு கைகள் தான் இருக்குது, அது பத்தாது. அதனால் அங்கே நீயே போய் தொலை, அந்த கோயிலுக்கு நீயே போய் தொலை, அங்கே நான் வரல. கடைசியில் திட்டுறார், நீ போய் தொலை, அந்த இடத்துக்கு நான் வரலை. அப்போ இப்படியாக சொல்லி அந்த கவிதையை முடிக்கிறார் கவிஞர். அப்போது இந்த சமூகம் உன்னை பொத்தி பொத்தி வைத்திருக்கிறது, உனக்கு காட்டவே இல்லை. சேரியை காட்டாமல் விட்டுருச்சு, தொழிலாளிகள் படக்கூடிய கஷ்டங்களை காட்டாமல் விட்டுருச்சு, அந்த காவல் நிலையத்தினுடைய பேச்சுக்களை கேட்க விடாமல் இந்த சமூகம் பண்ணிருச்சு. அதே சமயம் நீ கோயிலுக்கு போகிற, அங்கே கடவுள் வந்து இருக்கிறார், அந்த கடவுள் எதையுமே கண்டுக்காமல் இருக்கிறாரு, நாடு நல்ல நிலையில் இல்லை, மக்கள் நல்லதொரு வாழ்க்கையை வாழலை. அப்போ இப்படிப்பட்ட சூழலில் நீ கோயிலுக்கு போகும்போது என்னுடைய இரண்டு கைகள் மட்டும் பத்தாது இல்லையா? இப்போ தீயவற்றை பார்க்காதே, தீயவற்றை கேட்காதேன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இதையெல்லாம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கத்தான் வேணும். இது கெட்டது கிடையாது. இங்கே சமூகத்தில் நடக்கக்கூடிய கொடுமைகள் அது. அப்போது இந்த சமூகம் அது உனக்கு காட்ட மறுக்கிறது. ஒரு போலியாக உன்னை வந்து பொத்தி பொத்தி வள வளர்த்து வைக்கும்போது உனக்கு அந்த வெளி உலகம் தெரியாமல் போயிருச்சு. அப்போ வெளி உலகத்தை நீ வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத இந்த கவிதையில் ஒரு ஒரு எல்லல் சுவையோட கவிஞர் வந்து தெரிவிக்கிறார். ஆக இந்த சமூகம் வந்து ஒரு ஒருத்தங்களுக்கு அந்த உண்மையை தெரிவிக்காமல் மறைச்சு மறைச்சு நிறைய விஷயங்களை செய்து கொண்டு இருக்கிறது. இங்கே எத்தனையோ பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, எத்தனையோ பேர் துன்பப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அந்த துன்பத்தை இன்னும் உணராமல் இருக்கிறாய் அப்படின்னு ஒரு இளைஞரிடத்துல சொல்வதாக இங்கே இளைஞர்னு அவர் குறிப்பிடல கவிஞர், நாம் அப்படி எடுத்துக்கொள்ளலாம், தவறு கிடையாது. ஆக இப்படியாக சொல்லுகிறார். ஆக அப்போ அப்போ நமக்குன்னு சில பொறுப்புகள் இருக்குல்ல, நமக்குன்னு சில க கடமைகள் இருக்கு இல்லையா? நாம் இந்தியாவில் பிறந்துட்டோம். அப்போ இந்த நாட்டில் வாழக்கூடிய எல்லா மக்களையும் சரிசமமாக்க நமக்குன்னு சில பொறுப்புகள் இருக்குது, கடமைகள் இருக்குது. அப்போது அதனால் அதை வந்து அந்த என்ன சொல்கிறார், சுட்டி காட்டுகிறார். அப்போ எப்படியாவது புரிய வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இந்த கவிதையை கவிஞர் புவியரசு அவர்கள் படைத்திருக்கிறார். ரொம்பவுமே சிறப்பான ஒரு கவிதை. இந்த கவிதை புவியரசு அவர்களுடைய கையொப்பம் அப்படிங்கிற அந்த கவிதை நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கையொப்பம் நூலுக்காக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கிறார். அதிலிருந்து தான் இந்த பொத்தி பொத்தி அப்படிங்கிற கவிதையை கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த சமூகம் உன்னை பொத்தி பொத்தி வளர்த்து வந்திருக்கிறது. நானும் நீ கஷ்டத்தை பார்க்கக்கூடாதுன்னு கண்ணை பொத்துட்டேன், நீ சிலதெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு காதை பொத்திட்டேன். ஆனால் இது எல்லா இடங்கள்லையும் சாத்தியம் இல்லை. அப்போ நம்ம சுதந்திரமாக எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா எல்லாரும் நல்லா இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை உன்னால் தான் உருவாக்க முடியும்னு சொல்கிறார் கவிஞர்.